கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். ஒவ்வொரு நாளும் இந்த யூடியூப் வழியாக நீங்கள் இந்த செய்தியை கவனித்து வருகிறீர்கள். எனக்கு நிறைய பேர் மெசேஜ் பண்ணுறீங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. மீண்டுமாக ஃபேஸ்புக்லேயும் நம்முடைய யூடியூப் சேனல் வழியாக இந்த செய்தியானது பதிவிடப்படுகிறது. ஃபேஸ்புக்கில் பார்த்து கொண்டிருக்கிற அநேக நண்பர்கள் இதை சப்ஸ்கிரைப் செய்யும்படியாக உங்களை அன்பாய் கேட்டுக்கொள்கிறேன். சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், அதை மற்றவர்களுக்கு அனுப்பிவிடுங்கள். அது உங்களுக்கும் மற்றவர்களுக்கும் அது பயனுள்ளதாக இருக்கும். கர்த்தர் உங்களை யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென். வெளிப்படுத்தின விசேஷம் 2ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்தில் இவ்விதமாய் வாசிக்கிறோம். நீ படப்போகிற பாடுகளை குறித்து எவ்வளவும் பயப்படாதே. இதோ நீங்கள் சோதிக்கப்படும் பொருட்டாக பிசாசானவன் உங்களில் சிலரை காவலில் போடுவான். 10 நாள் உபத்திரவப்படுவீர்கள். ஆகிலும் நீ மரண பரியந்தம் உண்மையாயிரு, அப்போது ஜீவ கிரீடத்தை உனக்கு தருவேன் என்பதாக வெளிப்படுத்தின விசேஷத்தில் வாசிக்கிறோம். நீ படப்போகிற பாடுகளை குறித்து எவ்வளவும் பயப்படாதே. தேவன் ஒரு சபையை பார்த்து சொல்லுகிறார், சபையே, தேவனுடைய பிள்ளையே, உனக்கு பாடுகள் வரும், உனக்கு உபத்திரவங்கள் வரும், ஆனாலும் நீ பயப்படாதே. அந்த பாடுகளும் உபத்திரவங்களும் சில நாட்களுக்குள்ளே மறைந்து போகும் என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். 10 நாட்கள் நீ பாடுபடுவாய், 10 நாட்கள் நீ உபத்திரவப்படுவாய் என்று சொல்லி அங்கே சொல்லுகிறார். நீ படப்போகிற பாடுகளை குறித்து எவ்வளவு வேணும் பயப்படாதே. இதோ நீங்கள் சோதிக்கப்படும் பொருட்டாக பிசாசானவன் உங்களை சிலரை காவலில் போடுவான். 10 நாள் உபத்திரவப்படுவீர்கள் என்று நாளை கர்த்தர் குறிப்பிடுகிறார். 10 நாள் மட்டும்தாங்க உனக்கு பிரச்சனை இருக்கும், நான் உன்னை எல்லா பிரச்சனையிலிருந்தும் விடுவிப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகள் வந்து போகிறது, நிறைய தேவைகள் வந்து போகிறது. ஆனால் இது தொடர்ச்சியாய் நீடித்து நிலைத்திருக்கும் என்று அல்ல, சில நாட்கள் அது நம் வாழ்க்கையிலே இருக்கும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். 10 நாள் என்று சொல்லுகிறது போல 10 நாள் மட்டும்தான்ப்பா உன் வாழ்க்கையில் இப்படிப்பட்ட பிரச்சனை இருக்கும், கொஞ்ச நாள் மட்டும்தான்ப்பா உன் வாழ்க்கையில் இப்படிப்பட்ட பிரச்சனை இருக்கும், அப்பா நான் எல்லாவற்றையும் மாற்றுகிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். பாருங்கள், அது சீக்கிரத்தில் நீங்கிவிடும். இந்த லேசான உபத்திரவம் என்று சொல்லப்பட்டிருக்கிறதுல அது சீக்கிரத்தில் என்ன, இன்னும் கொஞ்சம் நேரத்தில், இன்னும் கொஞ்சம் நாளில் உன் பிரச்சனைலாம் மாறிடும்பா. நம்ம பிரச்சனைகளை மாற்றுக்கிறவர் நம்ம கூடவே இருக்கிறாருங்க. நம்மளை கைட் பண்ணுகிற கைடு நம்ம கூட இருக்கிறாருங்க. நம்ம பிரச்சனையை மாற்றக்கூடிய ஒருவர் நம்ம கூட இருக்கிறாரு. எனவே பிரச்சனைகளை பார்த்து, பாடுகளை பார்த்து நாம் பயப்பட வேண்டாம். அருமையானவர்களே, அநேக சூழ்நிலையில தனிமையான நேரங்களிலே நாம் கடந்து போய் கொண்டு தான் இருக்கிறோம். பாருங்கள், தனிமை எப்படி இருக்கும் என்று நமக்கு நன்றாக தெரியும். என்றால் அந்த தனிமையின் வலியை நாம் அநேகர் உணர்ந்திருக்கிறோம். அந்த வேதனையின் வலியை நாம் அநேகர் உணர்ந்திருக்கிறோம்.
வறுமை என்கிற அந்த காரியம் எப்படி இருக்கும் என்பது நம்ம எல்லாருக்குமே தெரியும். நம்ம எல்லாருடைய வாழ்க்கையிலும் வறுமை வந்திருக்கிறது. வறுமை எப்படி இருக்கும் என்பது நமக்கு தெரியும். ஏனென்றால் வறுமை சூழ்நிலையிலிருந்து தான் கர்த்தர் நம்மை தூக்கி எடுத்தார். ஏழ்மை என்பது நமக்கு தெரியும். ஏழ்மை எப்படி இருக்கும், ஏழ்மையினுடைய வலி என்ன, ஏழ்மையினுடைய நிலை என்ன என்பதை நாம் அறிந்திருக்கிறோம். ஏனென்றால் ஏழ்மையாயிருந்த நம்மளை தான் கர்த்தர் தூக்கி எடுத்து இந்த வேளையிலே நம்மளை அமர செய்திருக்கிறார். பற்றாக்குறை என்கிற சூழ்நிலை நமக்கு தெரியும். பணப்பற்றாக்குறை, எத்தனையோ சூழ்நிலைகளை நம்முடைய பணம் போதுமானதாக இல்லை. நம்ம செய்வோம், சம்பாதிக்கிறோம், அந்த வருமானம் நமக்கு போதுமானதாக இல்லை. எனவே பற்றாக்குறைகளோடு கூட பத்தும் பத்தாமல் வாழ்ந்த நாட்கள் உண்டு, அநேக நாட்கள் உண்டு. அது மாற்றமில்லை அருமையானவர்களே. மன அழுத்தம், அநேக வேளைகளிலே நம்முடைய வாழ்க்கையிலே மன அழுத்தத்துக்குள்ளாய் நாம் கடந்து போயிருக்கிறோம். நம்மை சுற்றிலும் காணப்படுகிற பிரச்சனையை பார்த்து, நமக்கு நேரிட்டதான துன்பங்களை எல்லாம் பார்த்து அநேக வேளைகளிலே மன அழுத்தத்திலே நாம் இருந்திருக்கிறோம். நம்முடைய பல பிரச்சனைகளை சந்திக்கும் போது அந்த மன அழுத்தம் இருந்திருக்கிறது. எனவே மன அழுத்தம் எப்படி இருக்கும் என்ற அந்த வலியும் வேதனையும் நமக்கு தெரியும். இந்த உலகத்திலே பயம் எப்படி இருக்கும், துக்கம் எப்படி இருக்கும், கவலை எப்படி இருக்கும், கண்ணீர் எப்படி இருக்கும், வியாதிகள் எப்படி இருக்கும், பாடுகள் எப்படி இருக்கும், கடன் எப்படி இருக்கும், எல்லா சூழ்நிலையிலும் நம்ம கடந்து போயிட்டோங்க. இப்போ நான் சொன்ன எல்லா சூழ்நிலையும் ஒரு தேவனுடைய பிள்ளைக்கு கட்டாயமாக வந்தே தீரும். நீ படப்போகிற பாடுகளை குறித்து எவ்வளவேனும் பயப்படாதுன்னு சொன்னார் பார்த்தீங்களா தேவன். நான் சொன்ன இந்த எல்லா காரியமும், வறுமை, ஏழ்மை, பற்றாக்குறை, மன அழுத்தம், பயம், துக்கம், கவலை, கண்ணீர், வியாதி, பாடு, கடன், இப்படிப்பட்ட எல்லா விதமான சூழ்நிலைகளும் நம்முடைய வாழ்க்கையில கடந்து வரும் அருமையானவர்களே. இதெல்லாம் தாண்டி தாங்க நம்ம வந்திருக்கிறோம். ஆனால் ஆண்டவர் சொன்னார், நியாயாதிபதி புஸ்தகம் 6ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்தில், நான் உன்னோடு கூட இருப்பேன் என்று கிதியோனை பார்த்து சொல்லுகிறார். எல்லா சூழ்நிலைகளும் கர்த்தர் நம் கூடவே இருக்கிறார். என் மகனே, நீ கடந்து வந்த பார்த்தியா, நீ கடந்து வந்த பாதைகளை கொஞ்சம் திரும்பி பாரு. நீ எவ்வளோ பிரச்சனைலாம் தாண்டி வந்த, எவ்வளோ சூழ்நிலைகள்லாம் நீ கடந்து வந்த. அப்போ நான் உன் கூட இருந்தேன் தானே, அப்போ நான் உன் கூட இருந்து உன்னை அரவணைத்து உன்னை நடத்தி வந்தேன் தானே. இன்னமும் அப்பா உன் கூட தான் இருக்கிற மகனே. இப்போ நீ போயிட்டு இருக்கிற சூழ்நிலையிலும் அப்பா நான் உன் கூட இருக்கிறேன்னு சொல்லி கர்த்தர் நமக்கு இந்த வாக்குத்தத்தத்தை கொடுத்து உறுதிப்படுத்துகிறார். பாருங்க, நியாயாதிபதிகள் 6:16 நான் உன்னோடு கூட இருப்பேன்பான்னு சொல்கிறார்.
அவருடைய நாமம் இம்மானுவேல் என்பது அவருடைய நாமம். தேவன் எப்பொழுதும் எல்லா சூழ்நிலையிலும் அவர் நம்மோடு தான் இருக்கிறார். அல்லேலூயா. நான் இருக்கிறவராகவே இருக்கிறேன் என்று சொன்னவர் உங்களை இப்படிப்பட்ட வறுமை, ஏழ்மை, பற்றாக்குறை, மன அழுத்தம், பயம், துக்கம், கவலை, கண்ணீர், வியாதி, பாடுகள், கடன், கஷ்டம், இவை எல்லாவற்றிலும் இருந்து முற்றிலுமாக உங்களை தேவன் விடுவிப்பார். எரேமியா 1ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்தில் எரேமியாவை பார்த்து சொன்னார், நீ அவர்களுக்கு பயப்பட வேண்டாம், உன்னை காக்கும்படிக்கு நான் உன்னுடனே இருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். எத்தனை எத்தனை வாக்குத்தத்தங்களை தேவன் நமக்கு தந்திருக்கிறார் அருமையானவர்களே. அல்லேலூயா. இந்த வேளையில கூட நம்முடைய தேவன் நிச்சயமாகவே உங்களை விடுவிப்பார். அவர் உங்களை தப்புவிப்பார். நம் தேவன் இயேசு கிறிஸ்து உங்களை கைவிடவே மாட்டார். எல்லா தீங்குக்கும் அவர் உங்களை விலக்கி அவர் நிச்சயமாய் காப்பாற்றுவார். அவர் காப்பாற்றுகிற தேவன், அவர் கைவிடவே மாட்டார். ஆண்டவரே, நீங்கள் எவ்வளோ நல்லவராக இருக்கிறீங்கப்பா, நீங்கள் காப்பாற்றுகிற தேவனப்பா, நீங்கள் கைவிடவே மாட்டீங்கப்பா. என்னை காப்பாற்றுங்க ஏசப்பா. இது வரைக்கும் என்னை காப்பாற்றி நடத்த வந்தீங்களே, இப்போ என்னை காப்பாற்றுங்க ஏசப்பா, என்னை காப்பாற்றுங்க ஏசப்பா. நான் ஆபத்தில் இருக்கிறேன், நான் பிரச்சனையில் இருக்கிறேன் ஏசப்பா, என்னை காப்பாற்றுங்க, என்னை கைவிட்டுறாதீங்க அப்பா. என்னால் ஓட முடியலப்பா, என்னால் இந்த உலகத்தை ஓட முடியலப்பா, என்னால் இந்த உலகத்தில் வாழ முடியலப்பா, என்னால் தூங்க முடியலப்பா, என்னால் ஆண்டவரே ஆண்டவரே ஸ்தோத்திரம், எந்த ஒரு காரியத்தையும் முழு மனதோடு கூட கவனம் செலுத்தி செய்ய முடியல ஆண்டவரே. அப்பா, என் நெருக்கத்தை அறிந்தவரே, என் நெருக்கத்தை அறிந்த என் தேவனாகிய கர்த்தாவே, என்னை விடுவிப்பீராக. ஆண்டவரே, நான் கண்ணியிலே அகப்பட்டிருக்கிறேனே, வேடனுடைய கண்ணியிலே அகப்பட்டு கிடக்கிறோம் ஆண்டவரே. தகப்பனே, பிரச்சனையிலே மாட்டிக்கொண்டிருக்கிறோம் ஐயா, நீர் விடுவிப்பீராக. வழி தெரியாமல் நடந்து கொண்டிருக்கிறோம், வழி புரியாமல் ஓடிக்கொண்டிருக்கிறோம். தேவன் எங்களை செவ்வையான வழிகளை நடத்துவீராக. தேவன் சரியான பாதையிலே எங்களை வழி நடத்துவீராக. வழிகாட்டியே நீர்தான் எங்களுக்கு வழி காண்பிக்க வேண்டும் ஐயா. பாரத்தோடு ஜெபிக்கிறோம். எப்படியாகலும் ஒரு விசம் மாத்திரம் நீங்க மனமிறங்கும் ஐயா, ஒரு விசம் மாத்திரம் மனமிறங்கி எங்களை காப்பாற்றுங்க ஆண்டவரே. ஒரு விசம் மாத்திரம் மனமிறங்கி எங்களை தப்புவைங்க ஆண்டவரே. ஒரு விசம் மாத்திரம் மனமிறங்கி என்னை முற்றிலுமாய் விடுவீங்க ஆண்டவரே, விடுவீங்க ஆண்டவரே. என்னை காப்பாற்றுகிறவரே, என்னை கரம் பிடித்து தூக்குகிறவரே, என்னை தூக்கி எடுக்கிறவரே, என்னை விட்டுறாதீங்கப்பா.
நீங்க என்னை விட்டுறாதீங்கப்பா, நீங்க விடாதீங்க ராஜா. நீர் என்னை பலப்படுத்துங்க ஆண்டவரே, நீர் என்னை நடத்துங்க பரிசுத்த ஆவியானவரே. எங்கள் ஒவ்வொருவரும் இந்த நாளிலே எங்களை விடுவித்து எங்களை வழிநடத்த போவதற்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம். நீர் எங்களுக்கு அற்புதத்தையும் அதிசயத்தையும் செய்ய போவதற்காக நன்றி. நீர் எங்களோடு கூட இருக்கிறீர், அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஐயா. முற்றிலுமாய் எல்லாவற்றையும் எங்களை விடுவிக்க போவதற்காய் ஸ்தோத்திரம். நான் உன்னோடு கூட இருப்பேன் என்று சொன்ன தேவன் நீர் எங்களோடு கூட இருப்பதற்காக உமக்கு நன்றி. இந்த நாள் முழுவதும் எங்களை காத்து வழிநடத்துங்க. 121ஆம் சங்கீதத்தின் பிரகாரமாய் கர்த்தர் காக்கும்படியாய், 91ஆம் சங்கீதத்தின் பிரகாரமாய் கர்த்தர் பத்திரமாய் ஒவ்வொரு தேவனுடைய பிள்ளைகளும், வேலைக்கு போகிற பிள்ளைகள், குடும்பத்தில் இருக்கிற பிள்ளைகள், பிஸ்னஸ் செய்கிற பிள்ளைகள் ஒவ்வொருவரும் கர்த்தர் பத்திரமாய் கண்ணின் கண்மணி போல பாதுகாத்துக் கொள்வீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென்.